சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். மாணிக்கம் விற்ற படலம். மன்னன் வீரபாண்டியனுக்கு பல போகங்கள், விளைகின்ற நிலங்கள் ஏராளம் இருந்தன. அரண்மனையின் அந்தபுரத்தில் ஆசை நாயகிகள் இருந்தனர். அவர்களுக்கு பேரழகு நிறைந்த புதல்வர்கள் பலர் பிறந்தனர். ஆனால் வீரபாண்டியனின் மனைவிக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. தெய்வ வழிபாடு நடத்தி அட்டமி, சதுர்த்தி, சோமவாரம் போன்ற விரதங்களை கடைபிடித்தனர். நாட்கள் சில கழிந்தன. ஈசனின் அருளால் அரசியார் வயிற்றில் ஒரு சற்புத்திரன் தோன்றினான். புத்திரனுக்கு வேதப்படி சாதகர்ம முதலாக பிற சடங்குகளை வீரபாண்டியன் சிறப்புற செய்து முடித்தான். ஒரு நாள் வீரபாண்டியன் வேட்டையாட காட்டுக்கு சென்றான். விதி விளையாடியது. வீரபாண்டியன் புலிக்கு இரையாகி பொன்னாடு போய் சேர்ந்தான். மன்னன் விண்ணுலகம் அடைந்த செய்தி கேட்டு மக்கள் சோகத்தில் மூழ்கினர். நாடே சோகக்கடலில் மூழ்கியது. இந்த நேரத்தில் மன்னரின் ஆசை நாயகிகளும் அவரது புதல்வர்களும் அரண்மனையில் கிடைத்த பொன்னாபரணம், மகுடம் போன்ற பிற பொருட்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு தலைமறைவாகினர். அமைச்சர்கள் இளங்குமாரனை கொண்டு வீரபாண்டியனுக்கு இறுதி சடங்குகள் செய்து முடித்தார்கள். வீரபாண்டியனின் மைந்தனுக்கு முடிசூட்ட அமைச்சர்கள் விரும்பினர். அரண்மனை பொக்கிஷத்தை திறந்து பார்த்தபோது நவமணிகள் இழைத்த முடியும் வேறு சில பொருட்களும் காணாமல் போயிருந்தது. செய்வதறியாது நின்ற அமைச்சர்கள் திருக்குமாரனை அழைத்துக் கொண்டு திருக்கோயிலின் கோபுர வாசலை அடைந்தனர். அங்கே சோமசுந்தர கடவுள் ஒரு வியாபாரியை போன்று வேடமணிந்து அவர்கள் முன் வந்தருளினார். தங்க வியாபாரி அவர்களை பார்த்து, நீங்கள் கவலை கொண்ட முகத்தோடு இங்கு வர காரணம் என்ன என்று கேட்டார். அமைச்சர்கள் அரண்மனையில் நிகழ்ந்த அனைத்தையும் அவரிடம் விளக்கமாக கூறினார். அதை கேட்ட வியாபாரி, அமைச்சர்களே, என்னுடன் வாருங்கள். கிரீடம் செய்வதற்கான தரமான நவரத்ன கற்கள் பல என்னிடம் உள்ளன. காணாமல் போன கற்களை விட இவை தரமானவை. மேலும் பாண்டிய மன்னர்களுக்கு எங்கள் குடும்பத்தினரே பரம்பரை பரம்பரையாக கிரீடங்கள் உருவாக்கி தந்திருக்கிறோம். காணாமல் போன கற்களை பற்றிய கவலையை விடுங்கள். அவை மெதுவாக திரும்ப கிடைக்கட்டும். பாண்டியனின் ஒற்றர்கள் திறமைசாலிகள். அவர்கள் எப்படியும் கற்களை களவாடியவர்களின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து விடுவார்கள். அவை கிடைக்கும் வரை காத்திருக்க வேண்டாம். புதிய கற்களை கிரீடத்தில் பதித்து தருகிறேன். அதை கொண்டு செல்வ பாண்டியனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிடலாம் என்றார். அமைச்சர்கள் அந்த தங்க வியாபாரியை இதற்கு முன் பார்த்ததே கிடையாது. இருப்பினும் தங்களை அறியாமலே அவர் பின்னால் சென்றனர். கோயில் மண்டபம் ஒன்றில் அவர்களை அமர வைத்த வியாபாரி தன்னிடமிருந்த பட்டுக்கம்பளம் ஒன்றை விரித்து அதில் நவரத்ன கற்களை பரப்பினார். அமைச்சர்கள் அயர்ந்து போய்விட்டனர். இந்த அளவுக்கு ஒளி சிந்தும் நவரத்ன கற்களை அவர்கள் தங்கள் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. பாண்டியனின் கிரீடத்தை அவை அலங்கரித்தால் நாட்டுக்கே பெருமை என எண்ணினார். முந்தைய கற்களை விட இவை தரத்திலும் அழகிலும் மிகையானவை என்பதை புரிந்து கொண்டனர். அவரை அழைத்துக் கொண்டு அரண்மனைக்கு விரைந்தனர். கிரீடத்தில் அவற்றை பதித்து கொடுத்த வியாபாரி, அமைச்சர்களே, எனது சிறு வேண்டுகோளை நீங்கள் ஏற்க வேண்டும். விலை மதிப்பு மிக்க இந்த கிரீடத்தை கொண்டு பட்டாபிஷேகம் நடத்திய பிறகு செல்வ பாண்டியனை அனைவரும் அபிஷேக பாண்டியன் என வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அமைச்சர்களும் அதை ஏற்றனர். செல்வ பாண்டியனும் அந்த கிரீடத்தை பார்த்து அகமகிழ்ந்தான். ஒரு நன்னாளில் செல்வ பாண்டியனுக்கு முடிசூட்டி அபிஷேக பாண்டியன் என்ற சிறப்பு பெயரையும் சூட்டி மகிழ்ந்தனர் அமைச்சர்கள்.
அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த தங்க வியாபாரி திடீரென காணாமல் போய்விட்டார். அவரை தேடியலைந்து ஓரிடத்தில் கண்டுபிடித்து அவருக்கு தக்க மரியாதை செய்ய மன்னனும் அமைச்சர்களும் விரைந்தனர். அப்போதும் வியாபாரி அங்கிருந்து மறைந்து விட்டார். இதென்ன மர்மம் என அனைவரும் ஓரிடத்தில் அவரை கண்டுபிடிக்க அந்த வியாபாரி அன்னை மீனாட்சியுடன் சுந்தரேஸ்வரராக காட்சி தந்தார். தங்கள் நாட்டின் மானம் காக்க வந்த அந்த தெய்வங்களை அவர்கள் அனைவரும் பரவசத்துடன் வணங்கினார். அபிஷேக பாண்டியனை வாழ்த்திவிட்டு அவர்கள் மறைந்தனர். அபிஷேக பாண்டியனின் ஆட்சியில் தர்மம் தழைத்தது. அவன் தன் தந்தையின் ஆசை நாயகிகளையும் அவரது புதல்வர்களையும் தேடிப்பிடித்து பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்திய நவரத்னங்களையும் கைப்பற்றினான். என்னதான் இருந்தாலும் தன் தந்தையோடு வாழ்ந்த பெண்கள் என்பதால் அவர்களையும் அவர்களின் புத்திரர்களையும் மன்னித்து விடுதலை செய்தான். அவர்கள் வாழ்வதற்குரிய வசதிகளை செய்து கொடுத்தான். அவர்கள் அபிஷேக பாண்டியனிடம் மன்னிப்பு கேட்டு அவரவருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்திற்கு சென்று விட்டனர். அபிஷேக பாண்டியன் பலகாலம் வாழ்ந்து நல்லாட்சி நடத்தினான். சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். கடலை வற்ற செய்த படலம். பாண்டியனின் ஆட்சி தழைத்தோங்கிய நேரத்தில் ஆண்டுதோறும் மதுரையில் சித்ரா பௌர்ணமி அன்று இரவில் சொக்கலிங்க பெருமானுக்கு நெய், பச்சை கற்பூரம், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யும் முறையை உருவாக்கினான் அபிஷேக பாண்டியன். அதுவரை தேவலோக தலைவனான இந்திரனே பௌர்ணமி அபிஷேகத்தை பூலோக மக்கள் அறியாத வண்ணம் நடத்தி கொண்டிருந்தான். அபிஷேக பாண்டியன் மாலையில் அவனுக்கு முன்னதாகவே வந்து அபிஷேகம் செய்ததால் அவன் அங்கு வந்து காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஒரு முறை சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் வருணன் மதுரை சொக்கலிங்க பெருமான் கோயிலுக்கு வந்தான். வருத்தமான முகத்துடன் இருந்த இந்திரனை கண்ட அவன், தேவேந்திரா, உன்முகம் ஏன் வாட்டமாக இருக்கிறது? தேவலோக தலைவனான நீ இந்த பூலோகத்தில் வந்து வருந்துவதன் காரணம் என்ன என்றான். வருணனே, சொக்கலிங்க பெருமானுக்கு சித்ரா பௌர்ணமி அன்று நான் தான் முதலில் அபிஷேகம் செய்வேன். நேற்றோ அபிஷேக பாண்டியன் முன்னதாக அபிஷேகம் செய்ய வந்துவிட்டதால் நான் காத்திருக்க வேண்டியதாயிற்று. சாதாரண மானிடனுக்கு கிடைத்த சிறப்பு தேவத் தலைவனான எனக்கு இல்லையே என்னும் போது வருத்தப்படுவதை தவிர வேறு என்ன வழி என்றான். இந்திரனே, யார் முதலில் அபிஷேகம் செய்தால் என்ன? முதன் முதலாக அபிஷேகம் செய்யும் அளவிற்கு இந்த சொக்கநாத பெருமான் அவ்வளவு சக்தி வாய்ந்தவரா என்று கேட்ட வருணனிடம் அதில் என்ன சந்தேகம் என்றான் இந்திரன். அப்படியானால் எனக்கு தீராத வயிற்று வலி இருக்கிறது. தேவலோக வைத்தியர்கள் மருந்து தந்தும் குணமாகவில்லை. இதை இந்த சொக்கநாதர் குணமாக்கி விடுவாரா என கேட்டான் வருணன். நமது சொக்கநாதர் குணமாக்கக்கூடியவர், அவருக்கா உனக்கு வந்துள்ள சாதாரண வயிற்று வலியை குணமாக்க முடியாது என இந்திரன் பதிலளித்தான். சரி இந்திரரே, அப்படியானால் அந்த பெருமானின் மகிமையை உலகறிய செய்யும் விதத்தில் நான் ஒரு காரியம் செய்ய போகிறேன். அவரது திருவிளையாடலை காண ஆவலாக உள்ளேன் என்றான் வருணன். அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை காண ஆவலுடன் நின்றான் இந்திரன். வருணன் சமுத்திரராஜனை வரவழைத்தான். சமுத்திரராஜா, உடனே கடலை மதுரைக்கு அனுப்பு. பொங்கி வரும் கடல் மதுரையை அழிக்க வேண்டும் என உத்தரவிட்டான். அதற்கு கட்டுப்பட்டான் சமுத்திரராஜன். பெரும் பிரளயம் ஏற்பட்டது. கடல் பொங்கி மதுரை நகருக்குள் புகுந்து விட்டது.
மாட மாளிகைகள் தகர்ந்தன. மதுரை மக்கள் அலறியடித்து ஓடி என்ன பயன்? பலர் வெள்ளத்தில் மூழ்கி இறந்தனர். எங்கும் மரண ஓலம். தப்பி பிழைத்த அபிஷேக பாண்டியனும் இன்னும் சிலரும் சுந்தரேஸ்வரர் கோயிலை மட்டும் அழிக்காமல் சுற்றி நின்ற வெள்ளத்தை கடந்து கோயிலுக்குள் புகுந்தனர். சோமசுந்தர பெருமானிடம் தங்களை காப்பாற்றுமாறு விண்ணப்பித்தனர். இரக்கமே வடிவான சொக்கநாதனாகிய சோமசுந்தரர் அவர்கள் முன் தோன்றினார். மேகங்களை வரவழைத்து, மேகங்களே, இந்த கடல் நீரை உறிஞ்சுங்கள் என ஆணையிட்டார். கண நேரத்தில் மதுரையில் வெள்ளம் வந்த சுவடே இல்லாமல் மறைந்துவிட்டது. பெருமானின் அருளால் மாண்ட மக்கள் எல்லாம் உயிர் பெற்றனர். எம்பெருமானின் கருணையை அனைவரும் போற்றினார். நான் மாடக்கூடலான படலம். வருணனுக்கோ தன் சக்தி எடுபடாமல் போனது குறித்து வருத்தமும் கோபமும் ஏற்பட்டது. எப்படியும் தன் சக்தியை வெளிப்படுத்த வேண்டுமே என்ற எண்ணத்தில் கடல் நீரை உறிஞ்சி சென்ற மேகங்களை தடுத்து, மேகங்களை, நீங்கள் உறிஞ்சிய நீரை மழையாக கொட்டுங்கள், ஒருவருக்கொருவர் மோதி பெரும் மின்னலையும் இடியையும் உண்டாக்குங்கள். நீங்கள் எழுப்பும் ஓசையை கேட்டு மதுரையே நடுங்க வேண்டும். என்ன நான் சொல்வது புரிகிறதா என கர்ஜித்தான். தங்கள் எஜமானரின் உத்தரவை நிறைவேற்ற வேண்டிய நிலையில் இருந்த மேகங்கள் அவன் சொன்னதை அப்படியே செய்தன. கடல் அலைகளில் சிக்கி எழுந்த மக்கள் எல்லாம், ஐயோ, இந்த மதுரைக்கு இப்படி ஒரு சோதனையா? சொக்கநாதா, சோமசுந்தர பெருமானே, அம்மா மீனாட்சி, எங்களை சோதிப்பதே உங்கள் வாடிக்கையா? கடலில் மூழ்கி தப்பி எழ செய்தீர்கள். இப்போது காற்றும் புயலும் மழையும் பிடித்து கொண்டதே. வெட்டும் கொடிய மின்னல் எங்கள் கண்களை பறித்துவிடும் போலிருக்கிறது. இடிச்சத்தம் கேட்டு நாகங்களே நடுங்கும் போது எங்கள் வீட்டில் இருக்கும் இளம் குழந்தைகளின் நிலையை கேட்க வேண்டுமா? ஒடுங்கி அஞ்சி கிடக்கிறார்களே, எங்களை காப்பாற்றியருள் என்று கெஞ்சி அழுதனர். மனம் கலங்காத அபிஷேக பாண்டியனே கூட தனக்கு வந்த தொடர் சோதனையால் ஸ்தம்பித்து போனான். அவனது நிலை கண்ட சொக்கநாதர், மகனே கலங்காதே, மதுரைக்கு எத்தகைய சோதனை வந்தபோதும் காப்பது என் கடமை என்று அருளினார். உடனடியாக தனது ஜடாமுடியிலிருந்த 4 மேகங்களை கீழே இறக்கி, மேகங்களே, வருணனால் அனுப்பப்பட்ட மேகங்கள் சிந்தும் மழை நீரை நீங்கள் உறிஞ்சி எடுத்து மதுரையின் 4 புறங்களையும் சூழ்ந்து நின்று நகருக்குள் தண்ணீர் விழாதபடி தடுப்பீர்களாக என்று உத்தரவிட்டார். அதன்படியே 4 மாடங்களையும் மேகங்கள் சூழ்ந்து நின்று மழை நீரை உறிஞ்சிவிட்டன. வருணனால் அனுப்பப்பட்ட 7 மேகங்களும் தங்கள் சக்தியை இழந்தன. இது கண்டு வருணன் கலங்கி போனான். 4 மாடங்களையும் மேகங்கள் சூழ்ந்து நின்ற 4 மாட கூடலான மதுரை நகருக்கு அவன் வந்தான். சொக்கநாத பெருமானை வணங்கி, எந்தையே, என்னை மன்னியும். இந்திரன் உம்மை பூஜிக்க வந்து அயர்வுடன் நகர் திரும்பினார். அப்போது நான் என்னை வாட்டும் வயிற்று நோய் தீர வழி உண்டா என்று கேட்டேன். உம்மை தொழுது வேண்டியருளும்படி கூறினான். உமது மகிமை அறியாது நான் ஏளனம் செய்தேன். அதற்கு இந்திரன் உண்மை அறிய உம்மை சோதிக்கும்படி என்னிடம் கூறினான். அதனால் உம்மை சோதிக்கவே இந்த இழி செயலில் ஈடுபட்டு விட்டேன். எனது தவறை பொறுத்தருளும் என மன்னிப்பு கேட்டான். அவனை வாழ்த்திய சொக்கநாதர், வருணா, இது உன்னால் நிகழ்ந்ததல்ல, என்னால் நிகழ்ந்தது. உன் வயிற்று வலி இன்றோடு நீங்கும் என அருள்பாலித்தார். வலி நீங்கிய வருணன் பொற்றாமரை குளத்தில் நீராடி எம்பெருமானை மலர்களால் அர்ச்சித்தான்.
பின் தன் இருப்பிடம் போய் சேர்ந்தான் வருணன். வருணன் விடுத்த மேகங்களை தடுக்கும் பொருட்டு சிவபெருமானது திரு சடை நின்றும் நீங்கிய மேகங்கள் 4 மலைகள் போல் உயர்ந்தன. அவை 4 மாடங்களாய் கூடுதலினாலே அன்று முதல் மதுரைக்கு நான்மாட கூடல் என்ற பெயர் உண்டாயிற்று. திருவிளையாடல் புராணம். எல்லாம் வல்ல சித்தரான படலம். அபிஷேக பாண்டியனின் ஆயுளை முடித்து தன் திருவடியில் சேர்த்துக்கொள்ள சிவபெருமான் விருப்பம் கொண்டார். தன்னை ஒரு சித்தர் போல உருமாற்றிக் கொண்டு கோயிலுக்குள் அமர்ந்திருந்தார். தங்கள் ஊருக்கு புதிதாக வந்துள்ள சித்தரை கண்ட மக்கள் அவரது தெய்வீக தோற்றம் கண்டு பணிந்து வணங்கினார். ஜடாமுடி, பூநூல், ஸ்படிகம், ருத்ராட்ச மாலைகள் அணிந்த மார்பு, உடலெங்கும் திருநீறு, காதுகளில் மகர குண்டலங்கள், கையில் தங்கப்பிரம்பு, மழு என்னும் ஆயுதம், கௌபீனம், புலித்தோல் அணிந்து புன்னகை சிந்த அவர் பிரகாரத்தில் வீற்றிருந்தார். மதுரை நகருக்குள் அவ்வப்போது வலம் வந்து பல சித்து வேலைகளை அவர் செய்ததால் மக்கள் கூட்டம் அவரை காண அதிகமாக கூடியது. சித்து வேலைகளை செய்து கொண்டிருக்கும் போதே திடீரென அந்த இடத்திலிருந்து மறைந்து விடுவார். எங்கு தேடினாலும் கிடைக்காத அவர் அந்த தெருவின் இன்னொரு பகுதியில் ஏதாவது செய்து கொண்டிருப்பார். மக்கள் அங்கே ஓடுவார்கள். வேடிக்கை பார்க்கும் முதியவர்களை இளைஞராக்குவார், இளையவர்களை முதியவனாக்கி விடுவார், ஆண்களை பெண்களாக்கி விடுவார், பெண்களை ஆண்களாக்கி விடுவார். அது மட்டுமல்ல, ஊனமுற்றோரை குணப்படுத்துவார். பிறவியிலேயே பார்வையற்றவர்கள், காது கேளாதவர்கள், பேச முடியாதவர்களை பார்க்க, கேட்க, பேச வைத்து அதிசயம் நிகழ்த்துவார். கோடீஸ்வரர்களை ஏழையாக்கி விடுவார், ஏழைகளை கோடீஸ்வரராக்கி விடுவார். உப்பு நீரை நல்ல நீராக்கி மக்களுக்கு பயன்பட செய்வார். பட்ட மரத்தில் இலையும் பூவும் தழைக்க செய்து பசுமையாக்கினார். இப்படி பல சித்து வேலைகளை செய்து மக்களின் மனம் கவர்ந்தார் அந்த சித்தர். மன்னன் அபிஷேக பாண்டியனின் காதுகளுக்கு சித்தரை பற்றிய அபூர்வ தகவல் எட்டியது. அமைச்சர்களை அழைத்த மன்னன், நம் ஊருக்கு வந்துள்ள சித்தரை பற்றி உங்கள் காதுக்கு தகவல் எட்டியதா? மக்கள் எப்போதும் அவரை தான் சூழ்ந்து நிற்கிறார்களாமே, அவரை சந்தித்து என்னை பார்க்க வர சொல்லுங்கள் என உத்தரவிட்டான். அமைச்சர்கள் சுந்தரேஸ்வரர் கோயிலுக்கு விரைந்தனர். அங்கு சித்தர் பல சித்து விளையாட்டுகளை செய்வதைக் கண்டு தங்களை மறந்து நின்று விட்டனர். கோயிலுக்கு வந்த பக்தர்கள் எல்லாம் அவரையே சுற்றி நின்றனர். அனைவர் வாயிலும் ஆகா, அற்புதம், பிரமாதம் என்ற வார்த்தைகளே வெளிப்பட்டுக் கொண்டிருந்தன. அமைச்சர்கள் சித்தரை நெருங்கினர். மாபெரும் சித்தரே, நாங்கள் மதுரை மன்னர் அபிஷேக பாண்டியனின் அமைச்சர்கள். தங்கள் விளையாடல்களை அறிந்த எங்கள் மன்னர் தங்களை அரண்மனைக்கு அழைத்து வர சொன்னார். அவர் உங்களை காண வேண்டும் என விரும்புகிறார். தாங்கள் புறப்படுகிறீர்களா என்றனர். சித்தர் அவர்களிடம் மிகவும் அலட்சியமாக பதிலளித்தார். மன்னனா? யார் அவன்? அவனால் எனக்கு ஒன்றும் காரியமாக வேண்டியதில்லையே. ஒருவேளை என்னால் அவனுக்கு ஏதாவது ஆக வேண்டுமென்றால் அவன் வந்தல்லவா என்னை பார்க்க வேண்டும் என்றார். சித்தரின் ஆணித்தரமான பதில் அமைச்சர்களை கலங்கடித்து விட்டது. மாபெரும் முனிவர் போல் தோற்றமளித்த அந்த ஜடாமகுடரை அவர்களால் குண்டுக்கட்டாக தூக்கி போக முடியுமா என்ன?
மேலும் அந்த சித்தர் செய்யும் அற்புதங்களை பார்த்தால் தங்கள் கட்டுகளை அறுத்து கொண்டு வர அவருக்கு எவ்வளவு நேரமாகிவிடும். அது மட்டுமல்ல, அவர் தங்களை தண்டித்து விட்டால் நிலைமை என்னாகும்? அவர்கள் அவரிடம் விடை பெற்று சென்று விட்டனர். அபிஷேக பாண்டியனை அணுகிய அவர்கள், மாமன்னரே, தங்கள் உத்தரவுப்படி சித்தரை காண சென்றோம். அவரது சித்து விளையாடல்கள் எங்களையே பிரமிக்க வைத்தது என்றால் சாதாரண மக்களை கேட்கவா வேண்டும்? அவரிடம் தங்கள் விண்ணப்பத்தை சொன்னோம். உங்கள் மன்னனை வந்து பார்க்க சொல்லுங்கள் என எவ்வித அச்சமும் இல்லாமல் சொல்லிவிட்டார். என்ன செய்வது என்றனர். ஒருவேளை மன்னனுக்கு கோபம் வந்து தங்களை கையாலாகாத அமைச்சர்கள் என சொல்லிவிடுவாரோ என அவர்களுக்கு பயம். ஆனால் மன்னனின் பதில் மாறுபட்டதாக இருந்தது. சிவபெருமானின் திருவிளையாடல் புராணம். கல்யாணிக்கு கரும்பு தந்த படலம். அமைச்சர்களே, முனிவர்களும் சித்தர்களும் ஆண்டவனையே தங்கள் பணியை செய்யும்படி கட்டளையிடும் சக்தி பெற்றவர்கள். சாதாரண மன்னனான என்னை அவர் இருக்கும் இடத்திற்கு வர சொன்னதில் என்ன ஆச்சரியம் இருக்கப் போகிறது? அவரை நானே சென்று பார்க்காமல் இங்கே வரவழைக்க சொன்னது என் தவறுதான். இதோ புறப்படுகிறேன் என்றவன் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு மந்திரி பிரதானிகளுடன் விரைந்தான். சித்தரை சுற்றி நின்ற மக்கள் மன்னனை கண்டதும் விலகி மரியாதையுடன் கை கட்டி நின்றனர். சித்தர் அவன் வந்ததை கண்டு கொள்ளவே இல்லை. சித்தரிடம் சென்ற மன்னன், மாபெரும் சித்தரே, நான் மதுரையின் மன்னன் அபிஷேக பாண்டியன். தாங்கள் யார்? எங்கள் மக்களுக்கு இத்தகைய சித்து வேலைகளை காட்டுவதன் மூலம் அவர்களிடம் என்ன எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்? மேலும் என்னால் உமக்கு ஆக வேண்டியது ஏதும் இருக்கிறதா என்றான். சித்தர் கலகலவென சிரித்தார். மன்னா, எனது ஊர் காசி. அங்கே விஸ்வநாதரை தரிசித்த நான் தெற்கில் உள்ள புண்ணியம் வாய்ந்த மதுரையம்பதி பற்றி அறிந்து இங்கு வந்தேன். இந்த தலம் முக்தி கஷேத்திரம் என்பதை அறிவேன். வாழும் காலத்தில் பெரும் செல்வத்தையும் வாழ்விற்கு பிறகு பிறப்பற்ற நிலையாகிய முக்தியையும் தரும் இந்த கஷேத்திரத்திற்கு வருவோர் அடையும் பலன்கள் பற்றி கேள்விப்பட்டு இங்கு வந்து தங்கியுள்ளேன். எனக்கு ஏதாவது வேண்டுமா என்றாயே, நான் கேட்பதை தரும் வல்லமை உன்னிடம் இருக்கிறதா? நான் நினைத்தால் விண்ணுலகை இந்த மண்ணுக்கும் மண்ணுலகை விண்ணுக்கும் மாற்றி விடுவேன். அப்படிப்பட்ட சக்தி மிக்க என்னிடம் உனக்கு ஏதாவது வேண்டுமானால் கேள், தருகிறேன். உன் மக்கள் என்னிடம் என்ன கேட்கிறார்களோ அதை அவர்களுக்கு தருவது போல் உனக்கும் நீ கேட்பது கிடைக்கும் என்றார். சித்தர் சொன்னதை கேட்ட மன்னன் திகிலடைந்தான். இருப்பினும் அவரை சோதிக்க நினைத்த அவன் அங்கு நின்ற ஒருவர் வைத்திருந்த கரும்பை கையில் வாங்கினான். சித்தரே, நீர் வல்லமை மிக்கவர் என்பது உண்மையானால் இந்த கரும்பை எங்கள் சுந்தரேஸ்வரரின் இந்திர விமானத்தை தாங்கி நிற்கும் இந்த கல்யாணை சாப்பிடுகிறதா என பார்க்க வேண்டும். உம்மால் அது முடியுமா என்றான். சித்தர் சிரித்தார். மன்னா, என்னை சோதித்து பார்க்க நினைக்கிறாயோ என்றவர் கல்யாணையை நோக்கி கஞ்சாடை செய்தார். அவ்வளவுதான், கல்யாணையின் கண்கள் நிஜ கண்களாயின. அது சுற்றுமுற்றும் பார்த்தது. அதன் தும்பிக்கை அசைந்தது. மேலும் கோயிலே நடுங்கும் வகையில் பிளறியது. மன்னனின் கையில் இருந்த கரும்பை பிடுங்கி தின்றபோது கரும்பு சாறு அதன் வாயிலிருந்து ஒழுகியது. சுற்றி நின்ற மக்கள் ஆரவாரம் செய்தனர். மன்னன் என்ன செய்வதென தெரியாமல் விழித்தான். சித்தராக வந்த சுந்தரேஸ்வரர் அத்துடன் மன்னனை விட்டாரா என்ன?
கல்யாணை நோக்கி அவர் மீண்டும் கஞ்சாடை காட்டினார். அந்த யானை மன்னனின் கழுத்தில் கிடந்த முத்துமாலையை பிடித்தெழுத்தது. கண்ணிமைக்கும் நேரத்தில் வாயில் போட்டு விழுங்கிவிட்டது. மன்னனுக்கு கடும் ஆத்திரம். அவனது ஏவலர்கள் வேல் கம்புகளுடன் சித்தரை தாக்க ஓடினர். தன்னை தாக்க வந்தவர்களை சித்தர் ஒரு பார்வைதான் பார்த்தார். அவ்வளவுதான், அனைவரும் கற்சிலை போல் அந்தந்த இடங்களில் நின்றுவிட்டனர். சித்தரின் அருமையை அபிஷேக பாண்டியன் புரிந்து கொண்டான். தனது தவறை பொறுக்கும்படி சித்தரின் திருவடிகளில் விழுந்து வேண்டினான். சித்தர் அவனை மன்னித்ததுடன், பாண்டிய மன்னா, அறியாமல் நீ செய்த பிழையை பொறுத்து கொண்டேன். உனக்கு வேண்டும் வரம் கேள் என்றார். என் குலப்பெருமை துலங்கும்படியாக எனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என பாண்டியன் அவரிடம் வேண்டிக் கொள்ளவே அவ்வாறே குழந்தை பிறக்கும் என ஆசீர்வதித்தார் சித்தர். பின்னர் கல்யாணை தான் விழுங்கிய மாலையை மன்னனிடமே ஒப்படைத்தது. அதை கண்டு அதிசயித்த மன்னன் அதை கண்களில் ஒற்றிக்கொண்டு நிமிர்ந்து பார்த்தான். அங்கே சித்தரை காணவில்லை. சிலை போல் நின்ற காவலர்கள் உயிர் பெற்று என்ன நடந்ததென அறியாமல் திகைத்து நின்றனர். சித்தராக வந்தது சோமசுந்தர பெருமானே என்பதை அறிந்த அனைவரும் அவரது சன்னதிக்கு சென்று வணங்கினார். சில காலம் கழித்து அபிஷேக பாண்டியனுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. குழந்தைக்கு விக்ரமன் என பெயர் சூட்டினார். அவன் பல கலைகளும் கற்றான். அவன் 20 வயதை எட்டியதும் பட்டாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. பின்னர் அபிஷேக பாண்டியன் இந்த பூவுலக வாழ்வை நீத்தான்.